தமிழ்நாடு முதலமைச்சருடைய பெரும் வேண்டுகோளுக்கு இணங்க மக்களோடு முதல்வர் என்ற ஒரு தலைப்பின் கீழ் தமிழகம் பூராவும் பல்வேறு மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி போன்ற பல்வேறு பகுதிகளில் தினம் தினம் ஆயிரக்கணக்கான மக்களை சந்தித்து அவருடைய குறைகளை கேட்கிற ஒரு நல்ல நிகழ்வாக இதை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த நிகழ்வு பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, ஏரகரம் ஊராட்சி என்பது kumbakonamத்துக்கு அருகாமையில் இருந்தாலும் ஒரு பின்தங்கிய ஊராட்சி என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். முடிந்த வரையிலும் மாண்பிற்கினியான கோசிமி அவர்கள் வாழ்ந்த காலத்தில் பல்வேறு அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்த பெருமைக்குரிய அந்த ஒன்றியத்துடைய பெருந்தலைவராக நான் அன்றைக்கு இருந்த காலத்தினால் ஏரகரம் அத்தனை பணிகளையும் அத்தனை சாலைகளையும் முடிக்கப்பட்டது. இப்பொழுது ஏரகரம் விரிவாக்கப்பட்டிருக்கிற இந்த சூழலில் தான் பல நகரங்கள் இங்கே உருவாகியிருக்கிறது. அப்போ கூட பார்த்தப்ப இந்த அன்பழகர் வந்து ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி பழைய ஊராட்சி மன்ற தலைவர் பொழுது உருவாக்கப்பட்டது. ஆனால் இதுவரையிலும் நான் இங்கே வருகின்ற பொழுதுதான் பார்த்தால் அந்த பகுதியில் கப்பிலோட போட்டுக்கொள்ளி சாலை போடப்படவில்லை. இங்கே இருக்கிற இந்த அன்பழகரில் குடியிருக்கிற குடியிருக்கிற வாசிகள் யாராவது மனு கொடுக்கணும் கொடுத்துருந்தாங்கன்னா நல்லது, இல்லைன்னா இனிமேலாவது கொடுத்து அதை பதிவு செய்யுங்க. இப்படிப்பட்ட பணிகள் உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்பதை விட உங்கள் ஊருக்கு உங்கள் தெருக்கு என்ன வேணும் என்பதை கேட்பதே ஒரு முன்னு முன்னுரிமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். வந்திருக்கிற அருமை சகோதரிகள், தாய்மார்கள்லாம் நான் உங்களை கேட்டுக்கொள்வதுன்னா, உங்களுடைய என்ன வேணுங்கிறதை நீங்கள் கேளுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய ஊருக்கு உங்களுடைய தெருக்கு என்னென்ன வேணும் என்பதையும் இந்த நேரத்தில் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி, அதுதான் ரொம்ப பெருந்தன்மை. நமக்கு வேணுங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட நம்ம வாழ்கிற பகுதியில் மக்களோடு மக்களாக இருக்கிற நமக்கெல்லாம் என்ன அடிப்படை வசதி தேவை என்பதை எங்களுக்கு எந்த தான் நாங்கள் சுற்றிக்கிட்டே இருந்தாலும் அந்தந்த தெருவில் வாழ்றவங்க தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் குடும்பம் வரையும் பார்த்தீங்கன்னா இந்த ஏரகரம் முக்கால்வாசி ஊரில் எல்லாம் என் செல் நம்பர் எப்படி தான் உங்களுக்கு கிடைச்சதுன்னு தெரியல. ஏதாவது தான் உடனே ஒரு போன் அடிச்சு எம் எல் ஏ எங்கே இருக்காங்கெல்லாம் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பிள்ளையா நினைச்சிக்கிட்டு இந்த உரிமையோடு நீங்கள் போன் அடிக்கிறீங்க. நானும் அந்த போன உடனே அந்தந்த சம்மந்தப்பட்ட அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட கொண்டு சொல்லி இந்த நம்பரை கொடுத்து முதல்ல அவங்கள்ட்ட பேசு அப்படின்னு அவன் வந்து பேசுவான். இல்லைன்னா நேராக வந்து அதை செஞ்சு கொடுப்பாப்புல. இந்த மாதிரி ஒரு நடைமுறையில நாங்கள்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த பகுதியை. அந்த பகுதியில் இன்னைக்கு வந்து குறைகள் இருப்பதற்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஆனால் முடிந்த வரையிலும் அந்த குறைகளை அப்பொழுது அப்பொழுது நிவர்த்தி செய்யப்படுகிறது. போல எனக்கு ஞாபகம் நகரில் போன வாரம் கூட என்கிட்ட ஒரு அம்மா பேசிச்சு. என்ன கணியது முகமது கனி, பேர் கூட மறக்கல, முகமது கனிங்கிற ஒரு அம்மா வந்து எங்க ஊர்ல என்னங்க பாம்பு வந்து தவக்கலை பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்துருச்சு, நீங்க வந்து பார்க்க மாட்டீங்க. ஏமா பாம்பு வந்ததுன்னா நான் என்னம்மா பண்றது? பாம்பு இல்லாத ஊர் ஏதுமா, பாம்பு இல்லாத தெரு ஏதுமா? வராம தடுக்கிறதாம்மா கதவை வச்சிருக்கிறோம். அது இல்லைங்க, தண்ணி நிற்கிறதுக்கு அதனால தான் இங்கே வருது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை. சரி, உடனே வந்து ஊராட்சி மன்ற தலைவர் ஃபோன் பண்ணிட்டு உடனே பேசி அந்த அம்மாட்ட நம்பரை என்கிட்ட பேச சொல்லு அப்படின்னு. அப்புறம் பேசுறது உடனே இல்லைங்க எல்லாம் வந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு திருப்தி. இதே தான் எங்களால் செய்ய முடியுங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்லியிருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ பல்வேறு துறை, கிட்டத்தட்ட பதிமூணு பதினாறு துறைகள் இங்கே வந்திருக்கு. உங்கள் துறைகள் மூலமாக பல்வேறு பணிகள் உங்களுக்கு காலதாமதமாக ஆயிருக்கும். நீண்ட நாள் ஒன்று மாவட்ட ஆட்சியர்கிட்ட வாரம் ஒரு நாள் போயிருப்பீங்க, இல்லைனாக்க வந்து இங்கே இருக்கிற வட்டாட்சியர், இங்கே இருக்கிற கோட்டாட்சியர்கிட்ட பல்வேறு மனுக்களை கொடுத்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அங்கே போகிற பொழுது பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரிகளை அவ்வளோ ஈஸியாக பார்க்க முடியுமா? முடியாது. உங்களோட சேர்ந்த சகோதரி தான் அங்கே வந்து படிச்சு, ஆனால் படிச்சுட்டு ஐஏஎஸ் சர்டிஃபிகேட் கலெக்டராக போகிறாங்க. அந்த இடத்துக்கு வந்திருக்கவங்களை போய் நீங்கள் அங்கே அந்த இடத்துல பார்க்கறதுன்னா ஒரு இருபது படி ஏறணும், இருபது படி ஏறணும். அங்கே போய் வெளியில் கொஞ்சம் பெஞ்சு போட்டிருப்பாங்க, அதில் உட்காரணும். அவங்ககிட்ட சொல்லி அனுப்பணும், இந்த மாதிரி நாங்கள் பார்க்க வந்திருக்கோம்னு. அவங்க விரும்புனா பார்ப்பாங்க, விரும்பலையா வேற வேலை இருந்ததுனாக்கா அப்புறம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்னோட இறங்கி வருவீங்க. எத்தனை பேர் வடை டீ சாப்பிடுவோம் வந்து ஒரு வடை டீ சாப்பிட்டு திரும்பி போய் அந்த இருபது படி ஏறி போய் உட்காரணும். இது எதுக்கு சொல்றேன்னா, இதை நான் வந்து நகைச்சுவைக்காக சொல்றேன். இதுதான் உண்மையான யதார்த்த நிலை. அவங்களால அது முடியாது. எல்லாரையும் டெய்லியும் உடனே வந்தோடனே உடனே பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற வேலைகள், பணிகள், அவங்களுக்கு இருக்கிற அத்தனை கிராம இருக்கிற பணிகளும் அவங்க அந்த டேபிள் மேலே வரும், அவங்க கையெழுத்து போடணும், அதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், இப்படிப்பட்ட வேலைகள். ஆக இது எதுக்கு நான் சொல்றேன்னா, இப்போ உங்களை தேடி வந்திருக்காங்க. யாரே நீ இருபது படி ஏறி போய் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு அப்புறம் அடுத்து போய் வடை டீ சாப்பிட்டுட்டு திரும்பி போய் பார்க்குற அந்த அம்மா இன்னைக்கு உங்கள்கிட்ட வந்திருக்காங்க. அந்த அதிகாரிகள் இங்க உங்க ஊர்ல வந்திருக்காங்க. ஏராளம் ஒரு சின்ன பஞ்சாயத்து. இந்த சின்ன பஞ்சாயத்துல இன்னைக்கு இவ்வளவு அதிகாரிகள் வரவழைக்கப்பட்ட பெருமை நம்முடைய மாண்பிற்குரிய முதலமைச்சருக்கு உண்டு. அவருடைய மிகப்பெரிய இந்த திட்டத்தினால்தான் இன்றைக்கு இந்த அதிகாரி பெருமக்கள்லாம் உங்கள்கிட்ட வந்திருக்கிறாங்க. ஆக நீ என்ன பண்ணணும், இப்ப குற்றக்கூடாது. இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையானதெல்லாம் மனுக்கெல்லாம் எழுதி கொடுத்துடணும். ஆனா கொடுக்குற மண்ணு முடிஞ்ச வரையிலும் செய்யக்கூடியதா இருக்கணும்னு தான் என்னுடைய வேண்டுகோள். சரி, இப்ப வந்து சமீபத்துல காலை உணவு திட்டம் நம்முடைய முதலமைச்சர் தள்ளு திட்டம் வந்திருக்கார். பேருந்துல நீங்களாம் வந்து இலவசமா பயணம் பண்றதுக்கு கொடுத்துருக்கிறார். ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கிறார். ஆயிரம் ரூபாய் பணம் வராது கைதுக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு உட்காரலாம் பத்தொன்பது, கிட்டத்தட்ட பத்தொன்பது பேர் இங்க கேட்டுக்கிறீங்க. பாக்கி எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. எங்களுக்கெல்லாம் வந்துருச்சு ஆயிரம் ரூபாய், இவங்க மட்டும் வரல. ஆக தகுதி உள்ளவர்கள் தகுதி இல்லாமல் பிரிக்கிற பொழுது எங்களுக்கு என்னன்னா சட்ட எங்களை தலையிடக்கூடாதுன்னு முதலமைச்சர். காரணம், எனக்கு வேண்டியவங்களுக்கெல்லாம் நான் வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்ட்டு அவங்க எங்களை தலையிடக்கூடாது. நாங்களே பார்த்து எங்க அதிகாரிகளே வைத்து யாருக்கெல்லாம் இது வந்து கஷ்டப்படுற குடும்பம் அப்படிங்கிற பார்த்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் முதலமைச்சர். நீங்க வந்ததுக்கு பிறகு எல்லாம் கம்ப்யூட்டர்ல ஏறுது. யார் யாரெல்லாம் என்ன மனு கொடுக்குறீங்கன்னு சொல்லி கணினியில ஏற்றப்பட்டு அந்த கணினி மூலமாக அதை செயல்படுத்துறதுக்காக அந்த அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க. ஆக இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு, மாண்புமிகு முதலமைச்சர் செய்கிற நல்ல திட்டங்களில் இந்த திட்டமும் ஒன்று, இதை நீங்களாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இங்கே வந்திருக்க கோட்டாட்சியர் வந்து உங்களை சார்ந்த பெண். அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையாகவும் இனிமையாகவும் இருக்கக்கூடியவங்க, நல்லா வந்து எல்லாரையும் வரவழைச்சு பேசி செய்யக்கூடியவங்க, வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்க என்று சொல்லி கேட்டுக்கொண்டு, வந்திருக்க அதிகாரி பெருமக்களுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள், உங்களுக்கு முன்னால் வருபவர்களை உட்கார வைங்க. ஒரு நாற்காலி போட்டு உட்கார வச்சு பொறுமையாக அவங்களை கேட்டு என்ன கேட்டாலும் நீங்கள் கணினிகளை பதிவு பண்ண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் பொறுமையா இருந்து முண்டி அடிச்சுட்டு போகாம பொறுமையா இருந்து எல்லாருடைய மனுக்களையும் பதிவு பண்ணிடுங்க. பதிவு பண்ணீங்கன்னாக்கா வராதுப்பா. பதிவு பண்ணிடுங்க. பதிவு பண்ணதுக்கு பிறகு நேரா வீட்டுக்கு போய் அடுப்பு வச்சு சோறாக்காங்க. அங்கங்க பக்கத்துல இருக்கவங்க, எதால இருக்கிறவங்க, பக்கத்துல இருக்கிறவங்க, போறப்பெல்லாம் வர்றப்பெல்லாம் பாக்குறவங்க கூப்பிட்டு, ஐயா இந்த மாதிரி முகாம் நடக்குது, என்னென்ன தேவையெல்லாம் பதிவு பண்றாங்க போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விடுங்க. அப்படிதான் அப்படிதான் நீங்க வந்து உதவி பண்ண மாதிரி இருக்கும். ஆக இந்த கடமையை நீங்களாம் நானும் நீங்களும் சேர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மாண்புமிக்குரிய முதலமைச்சர் அவர்கள் நீடூழி காலம் வாழ வேண்டும் என்று அருமை தாய்மார்களை நீங்களாம் வாழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.